Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஒரு ரெசிபிமா வந்திருக்கேன். அது என்னென்னா Kerala special Kottayam style fish curry. அது வந்து நம்ம இப்போ ஈஸியாக பண்ணிடலாம். நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் தேவையில்லை. நம்ம அதில் ஒனியன்லாம் சேர்க்காம பண்ணுறோம், தேங்காய் எல்லாம் சேர்க்காம தான் பண்ணுறோம். அதனால உங்களுக்கு வந்து இந்த ஃபிஷ் கறி வச்சா 2-3 நாள் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் கூட ரூம் டெம்பரேச்சரில் வச்சா கூட கெட்டு போகாமல் இருக்கும். ஓகே, அப்போ நம்ம அப்படி தான் பண்ண போகிறோம். இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸ் இந்த கோட்டயம் ஸ்டைல் ஃபிஷ் கறி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் வந்து கொஞ்ச நாள் கோட்டயத்தில் நாங்கள் இருந்தோம். அப்போ வந்து அங்கே வந்து மேடு தான் இந்த மாதிரி பண்ணாங்க. பண்ணப்போ எனக்கு அதிசயமாக இருந்தது. என்னன்னா வெங்காயம் சேர்க்கலை, டொமேட்டோ சேர்க்கலை, தேங்காய் சேர்க்கலை, எதுவுமே சேர்க்கலை. அப்போ இப்படி ஒரு ஃபிஷ் கறி வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது பண்ணப்போ நல்ல டேஸ்ட்டு, அதோட வாசமே தனி. ஏன்னா இஞ்சி, பூண்டு, அதே மாதிரி வெந்தயம் எல்லாம் சேர்க்குறோம். அதெல்லாம் சேர்த்து நல்ல வாசம். கோகோனட் ஆயில் தான் பண்ணுறோம். ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறது கிச்சனில் போய் பார்க்கலாம். நீங்கள் கட்டாயம் பண்ணி பாருங்கள். ஓகே, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்து இந்த மரவள்ளி கிழங்கு, இந்த கப்பான்னு சொல்லுவாங்க, கப்பா கூட எல்லாம் நல்ல ஒரு காம்பினேஷன். நாங்கள் வந்து இதே மாதிரி தான் வந்து போட்டிங் போயிருந்தோம், ஹவுஸ் போட்டிங் போயிருந்தோம் கொல்லத்தில். அப்போது அங்கே வந்து welcome drink கொடுத்து உடனே இதுதான் கொடுத்தாங்க, இந்த கப்பையும் இந்த ஃபிஷ் கறியும். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அங்கேயும் அவங்க செய்த அதே மெத்தட் தான் நான் இப்போ பண்ணுறேன். ஓகே, வாங்க பார்க்கலாம். நம்ம கோட்டை ஸ்டைல் மீன் கறி பண்ணுறதுக்காக நான் வந்து 3 அயலை மீன் எடுத்துருக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி அயலை மீன். இதை வந்து நீட்டாக ஸ்கின்னெல்லாம் மாற்றி கழுவி கட் பண்ணிட்டு வரேன். அப்போ நாம் கோட்டை ஸ்டைல் ஃபிஷ் கறி பண்ணுறதுக்காக நான் அயலை மீன் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஏது மீன் வேணாலும் இந்த மாதிரி பண்ணலாம். ஓகே, நான் 3 அயலை மீன் எடுத்துருக்கிறேன். அந்த தலையோட பாட்டெல்லாம் நான் போட்டுட்டேன். ஓகே, அப்போ கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் உப்பெல்லாம் போட்டு நல்லா நீட்டாக கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்காக இப்போ வந்து இஞ்சி வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன், இந்த சின்னதாக கட் பண்ணது 2 டேபிள் ஸ்பூன் நிறைய இருக்குது. அதே மாதிரி பூண்டும் 2 டேபிள் ஸ்பூன் நிறைய வேணும். இது ரெண்டும் இவ்வளோ வேணும் இந்த கறிக்கு. நம்ம ஆனியன், டொமேட்டோ ஒன்றுமே இதில் சேர்க்குறதில்ல. ஓகே, கறி லீவ்ஸ் கொஞ்சம் வேணும். அப்புறம் வந்து கொடம்புளின்னு சொல்லுவோம் நம்ம, அது வந்து ஒரு 4 பீஸ், இந்த மாதிரி பீஸ் வந்து ஒரு 4 பீஸ் வந்து ஒரு 1/4 கப் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1/4 கப் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஓகே, அப்போ நாம் இந்த தண்ணியோடய சேர்த்துக்கலாம், பண்ணலாம். அதுக்காக நான் வந்து இந்த சட்டி சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து நம்ம 3 டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் தான் சேர்க்குறது. ஆயில் வந்து கொஞ்சம் இருந்தால் தான் இந்த கறி டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ ஆயில் சூடாகட்டும்.
ஆயில் சூடானது நாம் இதில் வந்து சேர்க்க வேண்டியது என்னென்னா ஒரு டீஸ்பூன் வெந்தயம், முழு வெந்தயம். ஓகே, ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இனி நாம் இதில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துடலாம். அந்த வெந்தயம் வந்து பொரிச்சு வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஓகே, பொரியுது பார்த்தீங்களா? சவுண்டு வருது, சவுண்டும் வரும், அது நல்ல வாசமும் வரும். அந்த வெந்தயத்தோட வாசமும் நல்லா இருக்கும். கலர் கொஞ்சமாக மாறி வரணும். இப்போ நம்ம வெந்தயத்தோட கலர் கொஞ்சம் மாறிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கக்கூடிய இஞ்சி பூண்டை இதில் சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வதக்கிடலாம். ஓகே, கொஞ்சம் கறி லீவ்ஸும் சேர்த்துடலாம். ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சு வதக்கிடலாம். நம்ம ஃபிஷ் கறி பண்ணுறதுக்காக நம்ம இப்போ என்ன பண்ணலான்னா கொஞ்சம் சில்லி பவுடர் எடுத்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எடுக்கிறேன். ஓகே, இதை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம கரைச்சி வச்சிடலாம். ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி வச்சிடலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து அதை அந்த வதக்கிறதுக்கு சேர்க்கும்போது அது கருகிரும் அப்படி இப்படி பயப்பட வேண்டாம். அது மட்டும் இல்லை, இப்படி நம்ம பண்ணும்போது நம்ம அம்மியிலெல்லாம் அரைச்சிருப்போமே அந்த மாதிரி ஒரு இதில் கிடக்கு. ஓகே, இந்த மிளகா பொடியெல்லாம் இந்த தண்ணியில் நல்லா ஊறி நல்ல பேஸ்ட் மாதிரி இருக்கும் செய்யும். ஓகே, எப்படி வச்சுக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கறிக்கிறாமல் பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு நல்லா சொவக்க வதங்கிடுச்சு. இதில் வந்து நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய சில்லி சேர்த்துடலாம். நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான்.
இப்போ வந்து நம்ம இந்த பேஸ்ட்டும் கூட எண்ணெயில் நல்லா வதங்கி அந்த எண்ணெய் இப்படி பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கணும். ஓகே, இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் நம்ம சேர்க்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பொறுமையாக கொஞ்சம் வதக்குங்க, அப்போ தான் இந்த கறியோட டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். ஏன்னா இந்த நம்ம போட்ட சில்லி பேஸ்ட் வந்து நல்லா வதங்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தான் இந்த கறியே நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஓகே, பாருங்க, நல்லா வதங்கி ஆயிலெல்லாம் பிரிஞ்சு வருது. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய குடம்புளி சேர்த்துடலாம். ஃப்ளேம் வந்து கூட்டி வச்சுக்கோங்க. இதில் வந்து நான் ஒரு 1/4 கப்பு தண்ணி விட்டு தான் அந்த குடம்புளியை ஊற வச்சேன். இப்போ ஒரு 1.75 கப்பு தண்ணி கூட விடுறேன். அப்போ டோட்டல் 2 கப்பு தண்ணி நம்ம சேர்த்துருக்குறோம். இதில் வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஓகே, வேணும்னா தேவைப்பட்டால் அப்புறமா சேர்த்துக்கலாம். நம்ம இந்த புளியெல்லாம் ஊறி கொதித்து வரும்போது தான் கரெக்டான டேஸ்ட்டு நமக்கு தெரியும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம குழம்பு கொதிக்குது. இந்த டைமில் நாம் வந்து ஃபிஷ்ஷை சேர்த்துடலாம். ஃபிஷ் வந்து ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கு, எப்போ இந்த குழம்புல குதிக்கலாம். பார்த்தீங்களா, போட்டுடலாம். ஓகே, நான் வந்து கொஞ்சம் சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணால் கொஞ்சம் பெரிய பீஸாக போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5-6 நிமிஷம் அது கொதிக்கட்டும். அந்த டைமில் நம்ம ஃபிஷ்ஷு வெந்துடும். ஓகே, இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு கொஞ்சமாக சைடு கொஞ்சமாக திறந்து வச்சுருக்கலாம், இல்லைன்னா அது வந்து பொங்கிடும். ஓகே, ஒரு 5-6 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சிடலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த இடைவெளியில் தான் நான் மூடி போட்டிருக்கேன். ஓகே, வந்து இந்த பிளேட்டை மாற்றிட்டு நம்ம உப்பு புளியெல்லாம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்க்கலாம். இந்த பீஸ் உடஞ்சி போகாமல் கிளறுங்க.
நம்ம 3 பீஸ் 4 பீஸ் குடம்புளி போட்டது கரெக்டு புளியாக இருக்குது. உப்பும் கரெக்டாக இருக்குது. உப்பு வேணால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கரெக்டாக தான் இருக்குது, ஆனால் ஒரு 2 பிஞ்சு வேணால் சேர்த்துக்கலாம். ஓகே, காரம் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. 5 நிமிஷம் ஆகட்டும், இந்த ஃபிஷ்ஷு வேகட்டும். வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி எடுத்துடலாம். நம்ம ஃபிஷ்ஷெல்லாம் வெந்திருக்கும். ஓகே, இனி வந்து ஃப்ளேமை நீங்கள் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இனி மூடி போட வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சு நம்மளுக்கு அந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்கராகிற வரைக்கும் கொதிக்க விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த 4 பீஸ் புளி நான் போட்டேன். அது வந்து உங்களுக்கு புளி ஜாஸ்தியாக தோணுச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு பீஸ் அதிலேருந்து மாற்றிடலாம். அதிலேயே போட்டு வைக்கணும். ஒரு பீஸ் வேணால் இந்த மாதிரி கொதிக்கும் போது நீங்கள் டேஸ்ட்டு பார்க்கும்போது உங்களுக்கு புளி ஜாஸ்தியாக தோணுன்னா ஒரு பீஸை மாற்றிடுங்க. இல்லை உங்களுக்கு கரெக்டாக, எனக்கு கரெக்டாக இருக்குது, இவ்வளோ புளி தேவையில்லாதவங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, கொதிக்கட்டும். அப்போ நாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு திருப்பி ஒரு 5 நிமிஷம் போட்டுட்டோம். இப்படி நான் அடியிலேருந்து அது உடையாமல் தான் கிளறி விடுறேன். நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்களா கொஞ்சம் கிரேவி இப்படி இருக்குது. ஆனால் இந்த சட்டிலே நம்ம வச்சுருக்கும் போது இன்னும் கொஞ்சம் திக்காகும். ஓகே, கொஞ்சம் கறி லீவ்ஸ் போட்டுடலாம். ஏற்கனவே கொஞ்சம் கறி லீவ்ஸ் போட்டிருக்கோம். இப்படி கொத்தாவும் சேர்த்துடலாம் கறி லீவ்ஸ். ஓகே, அப்போ நம்ம சூப்பர் டேஸ்டியான Kottayam style fish curry ready ஆயிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், இது நீங்கள் ஒரு வாட்டியாவது பண்ணி பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நான் சொன்ன மாதிரி 2-3 நாள் ஆனாலும் ஃப்ரிட்ஜில் வைக்காட்டால் கூட கெட்டு போகாது. Okay, thank you.